போது என்ன செய்தாளா?
ஆமா. ஆ.
குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று தங்க நல்ல தொட்டில் செய்து என் ஆதிபராசக்தியானவள் குழந்தையை எப்படி வளர்க்கிறாளேயானா, குழந்தைய பெற்றால் மட்டும் போதுமா?
சரி. ஆமா. சரி. சரி. ஆமா, வளர்க்கணும்ல.
அதற்கு தக்கவாறு வளர்க்கணும்.
ஆமா.
எப்படி வளர்க்கிறாளேயானா, சாமி நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா
எப்படி? நாலு ஒரு வேலையுமா பொழுது ஒரு ஒண்ணுமா
இங்கு சீரோடும் சிறப்போடும் செல்வமாக வளர்த்துவாரா.
ரோடும் சிறப்போடும் சொல்லுமா
ஐயா ஒரு வயதா இருவயதா
இரு வயசா இரு வயசா
ஐயா இருவயதா
இரு வயசா மூன்று வயதாச்சு.
அங்கே உரத்துடனே ஐயா இருவயதா
ஏ மூன்று வயதாச்சு.
அப்படியே வளர்த்து வரும் நாளையில என்ன என்ன நடக்குதானா, அங்கே சீரோடும் சிறப்போடும் செல்வமாக வளர்த்துவாரா. அங்கே தோளதில தொட்டில் கட்டி
தொட்டேல் கட்டு தொட்டேல் கட்டு
ஐயா தொட்டில் கட்டி
தொட்டேல் கட்டு
ஐயா தொடையதில
நடபரத்து
ஐயா தொட்டில் கட்டி
தொடையதில நடபரத்து.
பெற்றெடுத்த திருக்குழந்தையை தரையிலே விட்டோமானால் தண்டைக்கால் நோகும் என்று, பூமியிலே விட்டோமானால் பொற்பாதம் நோகும் என்று என்ன செய்கிறார்?
ஆமா. ஏ அம்மா. சரி. என்று
ஆதிசக்தியான பார்வதியால் தோளதில தொட்டில் கட்டி தொடையதில நடவரத்தி சீரோடும் சிறப்போடுமே வளர்த்து வருகிறார்.
ஆமா. ஆமா. வரட்டும்.
அப்படி வளர்த்து வரக்கூடிய வேளையில என்ன செய்கிறார்?
ஆமா, என்ன செய்த அம்மா?
அதாவது குழந்தைய வளர்க்க வேண்டும் என்று வளர்த்து வரக்கூடிய நாளையில பார்த்தார்.
சரி. என்று ஆமா.
பார்க்கக்கூடிய வேளையில ஆதிசக்தியான பார்வதி மனசுல நினைக்கா, நம்ம இப்படியே இருந்தோன்னு வையி, பகவான் நம்ம மேல கோச்சாலும் கோச்சுக்கிடுவார்.
சரி. என்னம்மா? ஆ. சரி. ஆமா.
பிள்ளையே தஞ்சோம்னு இருந்தோம்னா பகவான் கோவிப்பாரா மாட்டாரா?
ஆ. சரி.
அப்ப பார்த்தார்.
ஆ.
அதனால பகவானுக்கு நம்ம பாத பூஜை பண்ணணும், பணிவடைய முடிக்கணுமே என்று ஒரு மனதிலே எண்ணம் கொண்ட பார்வதி நேரா பகவான் பக்கம் ஓடோடி வந்தா.
சரி. ஆமா. ஆமா. சரி.
பகவானுக்கு செய்யக்கூடிய பாத பூஜை பணிவடை எல்லாம் செய்தா.
ஆ. ஆமா.
பணிவடனா பணிவடை கொஞ்சமா நெஞ்சமா கிடையவே கிடையாது.
ஆ. ஆ. சரி.
ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரியும், இளைத்து வந்த ஈசனுக்கோ இளைப்பாரியும் கொடுத்தார்.
ஆமா. ஆ. ஆமா. அதானம்மா.
இப்படியாக ஆதிசக்தி பார்வதி பகவானுக்கு செய்ய அப்பம் பார்க்க, அதாவது பூமாதேவி பெண் கொடிக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தத்தான் ஆண்டவன் சிவபெருமானே வந்து குழந்தையா வந்து பிறந்திருக்காரு.
சரி. ஆ என்ன ஆ ஆ ஆமா.
சொடலையும் அவர்தான், மாயாண்டியும் அவர்தான்.
சரி சரி.
எதற்காக சுடலை பிறந்தார்?
ஏ சுடலையே அவர்தான். மா
சுடலை பிறந்தார் பிறந்தார்னா ஏன் பிறந்தார், எதற்காக பிறந்தார்?
அதை சொல்லுங்க.
சுடலையா பிறந்தாருன்னா பூமாதேவி பெண் கொடிக்கு கொடுத்த வாக்காத்த காப்பாத்து பிறந்தார்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அது மட்டும் இல்ல, கொடுக்க வாப்பா வாக்கையும் காப்பாத்தணும்.
ஆ ஆமா.
அதனோடு ஆண்டவன் சிவபெருமானை வந்து தான் பிறக்க மாயானனால யார் ஐயா?
ஆ ஆ ஆமா, பிறக்கணும்ல பிறக்கணும்ல, அவர் தான் பிறக்கணும்.
மாயானன்னா யாருன்னா மாயாண்டி சுடலை.
ஆ ஏ மாயாண்டி சுடல அவர் தானே,
எங்கனாலும் காவலுக்கு இருப்பது யாரு?
அவர் தான் இருக்காரு.
மாயாண்டி சுடலைதான் இருப்பாரு.
ஆமாம்மா.
அப்பம் பார்த்தால் பேச்சு அம்மா மாயா ஆனந்தன்னதில மாய பேச்சு நின்னு கொண்டு என்ன செய்கிறாரே ஆனா, அதாவது பூமாதேவி பெண் கொடிக்கு நம்ம கொடுத்த வாக்க காப்பாத்தணும்.
சரி. ஆமா. எப்படி? ஆ சரி.
அதனால யாரு வந்தா முடியும்?
ஆ யாரு வந்தா முடியும் பூமாதேவிய சொல்லு.
பூமாதேவிக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தணும்.
சரி.
அப்ப யார் ஐயா வரணும்?
ஏ பகவான் தானே வரணும்.
பகவான் தான் இங்க சுடலையா பிறந்திருக்கார.
அவர் தான் பிறந்துட்டாரு.
அப்ப நம்ம யார் அழைக்கணும்?
யார் அழைக்க?
மாயாண்டி சுடலை அழைக்கணும் என்று ஒரு மனதில எண்ணி என்ன செய்கிறாளேயானா, மாயானந்தன்னதில மாய பேச்சு நின்னு கொண்டு தனது மகனை அழைக்கிறார்.
ஆமா. சரி. என்னம்மா கொண்டு ஆமா.
எப்படி அழைக்கிறாளேயானா, மாயானந்தன்னதில தன்னதி மாயானந்தன்னதில
எப்படி? தன்னதிலே தன்னதிலே
மாய பேச்சு நின்று கொண்டு
நின்று கொண்டு
அந்த பூமாதேவி வெண்கோடிக்கு
பெண் கோடிக்கு
கொடுத்த வாக்க காப்பாத்த
காப்பாத்து
ஏ குலமகனே வரவு வேண்டும் என்று மாயானம் தன்னதியில
வரவும் வேண்டும். தன்னதிலே
மாயான பேச்சு அம்மா அங்க மாயாண்டிய அழைக்கால
பேச்சு அம்மா அழைக்காரே.
என் மகன மாயாண்டி, என் மகன மாயாண்டி, இந்த மாதாவோட வார்த்தைக்கு.
ஏ என் மகன மாயாண்டி இந்த மாதாவோட வார்த்தைக்கு ஏ என் மகனே சுடலத்தேவோ ஐயா இந்த நல்ல வேலையே நீ மாயானோ வந்த யானா ஓ மணிகூடல நிறத்திடலாம் எப்ப சுடுகாடு வந்த யானா நீ சுட்ட வீணம் திண்டிடலாம் ஓ சிறுகுரல நிறத்திடலாம் சொன்னதோரு வேளையில ஏ என் மகனே மாயாண்டி உனக்கு எருகலங்கட்டையில உனக்கு இடம் இருந்து வெகுதப்பா உனக்கு பூசரங்கட்டையில ஏ என் மகனே சுடலத்தே உனக்கு பணம் இருந்து வெகுதப்பா ஏ கட்டி மகன் சுடலத்தேவோ ஏ சிவல பேரி மாயாண்டி எங்க எந்த நூட வார்த்தை கேளும் ஏ கைலாசம் தனை கடந்து இந்த பூமாதேவி பெண் கோடைக்கு எப்பா கொடுத்த வாக்க காப்பாத்த கொடுத்த வாக்க காப்பா இங்க குலமகனே வரவுவே. தகத தகத. ஏ சிவலபெரி சொடல ஏ என் மகனே சுடலத்தேவோ அங்க மாயானோ அந்த நதி அங்க மாய பேச்சு அழைத்தாள் என்று அந்த கைலாச மாமலையில் ஐயா தொட்டிலீல படுத்திருந்த இந்த சிவல பேரி சுடலத்தேவோ ஐயா சுருட்டி அங்க நெளிக்காரு ஐயா சுருட்டி அங்க நெளிக்கா இந்த செல்ல பேல சுடலத்தே.
நினைக்காதே.
ஐயா சுருட்டி எங்க நெளிக்கா ஐயா செல்ல பிள்ளை சுடலாய் ஐயா அது தருண வேலையே அங்க என்ன என்ன நடக்குதா ஏ மாயாண்டி சுடலத்தே அவ தொட்டில் வீட்டு கீழிறங்கி அவர் எங்கு எங்கு எகிவாரா இந்த பேச்சியாவ அழைத்தார் என்று இந்த பெரு பேச்ச சுடலத்தேவோ அங்க தொட்டில் வீட்டு கீழிறங்கிய நாம மாயாணம் போகணுமே, மாண்டவீனம் திங்கணுமே, சுடுகாடு போகணுமே, சுட்ட வீணம் திங்கணுமே, நாம இடுகாடு போகணுமே, இறந்த வீணம் திங்கணுமே, ஐயா இறந்த வீணம் திங்கணும்.
அரே ஐயா இலை ஆனால் தெய்வோ இறங்கி வராரே தெய்வோ இறங்கி இடுகாடு போகணுமே, எட்டு பெண்ணா திங்கணுமே.
அந்த மணிவிலகில் பிறந்த பிள்ளை ஏன் மாயாண்டி சுடலத்தேவோ அவர் என்னவது செய்வாரானா அவர் மாயானோ வருவாரா நாம மாயானோம் போகணுமே, இந்த மணிக்குடல நிறைக்கணுமே, நாம சுடுகாடு போகணுமே, நாம சுட்ட பேணம் திங்கணுமே, நாம மாதா போல் குடித்தோமானா மணி குடலும் நிறையாது, பேத்தவ பால் குடித்தோமானா மேத்த பசி ஆறாது என்று மாயாண்டி சுடலத்தேவோ அவர் மாயானோ வருவார். அவர் மாயானோ வரபோது மாயானோ வரவோ சுவாமி என்ன என்ன நடக்குதா?
ஆயானவர்
ஏ அப்பா சிவல பெரி சொடல
என்ன என்ன நடக்குதான்.
என் மாயாண்டி சிவல பெரி சுடல தேவோ மாயாணம் போகணும், மாண்ட பிணம் திங்கணும்,
ஆமா சரி. ஏப்பா திங்கணும் திங்கணும்,
சுடுகாடு போகணும், சொட்ட பிணம் திங்கணும்.
ஆமா சரி.
அப்போ பார்த்தா தாய்பால் குடித்தா நம்ம தன் வயிறு நிறையுமா?
ஏப்பா தாய்ப்பால் குடிச்சு நிறைஞ்சிட போறது கிடையாது.
நிறையவே நிறையாது.
ஆமா
மாதாபால் குடித்தாலும் நம்ம மணி வயிறும் நிறையாது.
ஏப்பா மணி வயிறு நிறையாது.
அதனால மாயாணம் போகணும், மாண்ட பிணத்தை திங்கணும்.
என்னம்மா? சரி, திங்கணும் திங்கணும்.
ஐயா மாயாணம் போகணும்னா இப்படியே போகலாமா?
ஆ சரி. மாயாணம் அதுக்கு அந்த வேஷம் போட்டா மட்டும்தான் போக முடியும்.
இப்படி சின்ன பிள்ளையா போனா யாராவது மதிப்பாங்களா?
சின்ன பிள்ளைய போல எழுத்து கூட பார்க்க மாட்டாங்க.
மதிக்கவே மாட்டார்கள்.
ஆமா ஆமா.
சின்ன பிள்ளைலாம் என்ன தெரியும்பாங்க,
ஏப்ப சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும்னு வேற கேட்பாங்க.
கேட்பாங்க.
ஆஹ் இழுவண்டுன்னு சொல்லுவாங்க.
இல்லைன்னா சிலுவண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சின்ன பிள்ளையா இருந்தா.
ஏப்ப சின்ன வண்டி நிறைய சொல்லிதான் பாத்துட்டோம்.
பார்த்துட்டோம் பார்த்துட்டோம், கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரியும்.
சிறுவண்டி என்ன செய்யும்னு தெரியும், பாத்துக்கலாம்.
அப்போ பார்த்தா அப்பேற்பட்ட சீவல பெரிய சுடல தெய்வம் நம்ம அதற்கு தக்கவாறு ஒரு சொருவம் எடுக்கணும்.
சரி. ஆமாப்பா. ஏப்பா சொருவம் எடுக்கணும்.
ஏன்னா மாயாணம் என்பது லேசான காரியம் இல்ல.
என்னம்மா? ஏப்பா மாயாணம் போடுறது சும்மா கிடையாது,
அதற்கு தற்கவாறு நம்ம சொருவம் எடுக்கணும்.
எடுத்தே ஆகணும்.
இப்போ போலீஸ்காரங்க இருக்காங்கன்னா அவங்க கையில என்ன இருக்கும்?
சரி. ஏப்பா போலீஸ்காரங்க கையில லத்தி இருக்கும், இல்ல ஏகே ஃபார்ட்டி செவன் இருக்கும், இருக்கும் இருக்கும்.
லத்தி இருக்கும், ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி இருக்கும், காவலாளிக்கு கம்புல வீச்சருவா இருக்கும்,
ஏப்பா காவலாளி வச்சிருப்பாங்க, வீட்டு வச்சிருப்பாரு, வேலு கம்பு வச்சிருப்பாரு.
இல்லைன்னா கம்பு வச்சிருப்பாரு.
ஆமா, வேலு கம்பு.
அதனால நாமளும் அதற்கு தக்கவாறு சொருவம் எடுக்கணும்.
சரி. ஏப்பா எடுக்கணும்.
நம்ம மாயாணம் போறோம் இல்லையா?
ஏப்பா மாயாணம் சும்மா போக முடியாது.
மாயாணம் ரொம்ப இருட்டா இருக்கும்.
ஆமா.
ஆனை பந்தம் வேணும், வீச்சருவா வேணும், தலைக்கு குள்ள வேணும், சல்லடை வேணும்.
ஏ அம்மா, ஏ வாங்க வேணும், ஏ ஆமா.
இதுக்கெல்லாம் யார வரவழைக்கணும்?
யாரம்மா?
அப்போ பார்த்தார், இதுக்கெல்லாம் என்ன செய்வோம் என்று எதிர்பார்த்த வேளையில இந்த சீவல பேரி சுடல என்ன செய்கிறாரே ஆனால் குழந்தை ஓரு சொரூபம் வேட்டு சொரூபம் வேட்டு கொடிய ஒரு சொரூபம்
சரி. ஆமா ஆமாம்மா. என்னம்மா என்னம்மா? குழந்தை
சொரூபம் வேட்டு ஐயா மதலை ஒரு சொரூபம் வேட்டு சொரூபம் வேட்டு மாய ஒரு சொரூபம் கொண்டார்.
மகளோரி
தகுதா தகுதே
சொருவமேட்டு மாய ஓரி சொருவம்.
ஐயா மதலை ஒரு சொரூபம் வேட்டு மாய ஒரு சொரூபம் கொண்டார். ஆண்டவந்த மாயான் அவ என்னவது செய்வாரா? இந்த சிவல பேரி சூடலத்தே அங்க குபேரனை வரவழைத்துவோம். ஐயா குல்லாவாக மாட்டுவா. சாம்பல் சீவனை வரவழைத்துவோம். அவர் சல்லடமா மாட்டுவார். ஐயா அக்கினியை வரவழை ஆன பந்தம் கொளுத்துவாரா. அந்த வர்ணதேவனை வரவழைத்து சுவாமி வாயு தேவனை வரவழைத்து அவர் வல்லையாமா மாட்டுவாரா. எங்க ஆண்டவன் தான் சுடலத்தே அப்படி மாயானோ வாரம் போது சுவாமி என்ன என்ன நடக்குதா? ஐயான குட்டி ஐயர் மக அரும மக பாப்பாத்தி தாயும் அங்கே தலைமகளா, ஏ அவளும் அங்கே தலைமகளா, அவ தலை பிள்ளை சூளோ அவ எட்டு மாத கற்பத்தோ ஐயா குழந்தைய தாம் பெச்செடுக்க குழந்தைய தாம் பெச்செடுக்க அவ பிறந்த வீடு வந்திருக்கா.
ஆபத்தொடுக்கு குழந்தைய தாபத்தொடுக்கு
குழந்தையத்தான் பெற்றெடுக்க பிறந்த வீடு
வீடு வந்திருக்கா.
குழந்தையை வெச்செடுக்க வேண்டும் என்று பிறந்த வீடு வந்திருக்கா.
ஆமா. சரி.
ஆனைக்குட்டி ஐயர் மக அரும மக பாப்பாத்தி.
ஆமா. சரி.
அப்பேற்பட்ட பாப்பாத்தி பெண் கொடியானவள் தாயும் தலைமக இவாள் ஒரு தலைமக
ஆ- ஆமோ. ஆமாம்மா. தலைமகளா இருக்காளோ?
தலை பிள்ளை சூளோடு எட்டு மாச கற்பத்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று பிறந்த வீடு வந்திருக்கா.
சரி. ஆமாம்மா. சரி.
பிறந்த வீடு வரும்போது வாசல்ல அமர்ந்திருக்கா.
ஆமா. ஏன்?
அதாவது இன்றைக்கும் பெரியவங்க சொல்லுவாங்க, அதாவது தலை புள்ள சூளோட இருக்கும்போது கருக்களாச்சுன்னா வாசல்ல இருக்கக்கூடாது.
என்னம்மா? சரி. ஆமா, இருக்க கூடாது.
ஆனா இவ தலை பிள்ளை சூளோடு கருக்கல்ல வாசல்ல இருக்கா.
சரி.
ஏற்கனவே மாயாணம் போகணும்னு மாயாண்டி சிவலப்பேரி சொடல வராரு.
ஏப்ப சிவலப்பெரி சொடல வருகிறார்.
ஆஹ் அப்படி வருகிற வேலையில ஏற்கனவே இவரை பார்க்க எப்படி இருக்கு?
ஆமா. ஏப்பா அவரை பார்க்க ஆயிரம் கண்ணுல வேணும்.
ஆஹ் வீச்சருவா ஒரு கையில, வீர பந்தம் மறுகையில,
மறுகையில. ஏப்பா மறுகையில பந்தம் இருக்கு.
பொந்தந்தடி ஒரு கையில, அடுக்கு தடி மறுகையில,
மறுகையில. ஆமா, இருக்கும் இருக்கும்.
அப்பேற்பட்ட சொருவத்தோடு ஆங்காரமா ஓங்காரமா சல்லு சல்லுன்னு நடந்து வர.
ஏப்பா சல்லு சல்லு வர்றாரு. இருப்பா, நேரம் இருக்குப்பா.
அப்ப பார்த்தா இப்பேற்பட்ட சொடல வருவதை அறியாத ஆனை குட்டி ஐயர் மக வாசலில இருந்த மக
சரி. ஆமா. ஆமாம்மா.
என்னம்மா?
என்ன செய்கிறாளே ஆனா சுவாமியே மாயானம் தன்னதற்கு மாயானம் தன்னதற்கு வாராரை சுடலத்தேவும் வருகிற வேளையில என்ன என்ன நடக்குதானா ஆனைக்குட்டி ஐயர் மக எட்டு மாச கருப்பத்தோடு தலை புள்ள சூளோடு வாசலில இருந்த மக மாயாண்டியும் வாரபோது மாயாண்டிய கண்ட போது என்னவது செய்யுவாளா திடுக்கண்டு மெய் மறந்து ஆனைக்குட்டி ஐயர் மக அரும மக பாப்பாத்தி பதறி எங்க எழுந்தரித்து வீட்டுக்குள்ள போறாள.
லே நதியிலே தெய்வோ லே தானால் ஐயர் மகா புலிதானே புலியவள் போதே போதே ஐயர் மகள் பாத்தே அல்லோ அடே
அரும மக பாப்பாத்தி வீட்டுக்குள்ள போன மக மூணே முக்கா நாளிகைக்குள் சீவலப்பேரி சுடலையோட சுடலையோட அருளால மூன்றே முக்கா நாளிகைக்குள் ரத்தமா கக்குதால மாண்டு மடிகிறாள மாண்டு அங்க மடிகிறாளே மாயானம்.
ஒரே
ஐயா மாண்டு அங்க மடிந்தாளே மாயானம் சேர்ந்தாளே அரும மக பாப்பாத்தி மாண்டு மடிந்தாள் என்று அரும மக பாப்பாத்தி மாயாண்டி அருளால மாண்டு மடிந்தா.
ஆமா சரி. வடிந்தா
பாப்பாத்தி மரண லோகம் சேர்ந்தா.
கண்டா
ஐயா செத்து அவ மடிந்த பாப்பாத்தி சிவலோகம் சேர்ந்தா.
ஏந்தா
பார்த்தால் அது தருணம்.
என்னம்மா?
அதாவது இந்த பாப்பாத்தி மாண்டு மடியக்கூடிய நேரம் எப்பேற்பட்ட நேரம் நாளு சொல்லுங்க பாப்போம் தாத்தா.
சரி. ஆமா. எப்படி ஆ
மாண்டு மடிந்த நேரம்னா அதாவது பிராமணங்க வீட்டுல மாண்டு மடிந்தார்களே ஆனா அது இவ இறந்த நாள் எப்பேற்பட்ட நாள்?
ஆ சரி. ஆமா. என்ன?
பௌர்ணமி தினத்துல.
சரி.
பௌர்ணமி தினத்துல வீட்டுல மாண்டவங்களை ரொம்ப நேரம் வைக்க கூடாது.
ஆ சரி.
அதனால மாண்டதொரு பிணத்தை மாயாணம் கொண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணி
ஆமா. ஆமோ.
என்ன செய்தாராம்?
என்ன?
ஆனைக்குட்டி ஐயர் மக அரும மக பாப்பாத்தி இந்த சீவலப்பேரி சுடலையோட அருளால ரத்த ரத்தமா கக்கி மாண்டு மடிந்தான்.
சரி. சரி. ஆமா. ஐயோ பாவம் பாவம்.
அப்போ மாண்டு மடிந்த போது பார்த்தார்கள், இப்பேற்பட்ட பாப்பாத்திய மாயாணம் கொண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணி என்ன செய்கிறாரே ஆனா
சரி. என்ன? என்னம்மா? ஆமா.
படி
சாமி கழுவி நல்ல குளிப்பாட்டி கழுவி நல்ல குளிப்பாட் கட்டணத்தில் தூக்கி வைத்து மாண்டதொரு பிணமதைத்தான் மாயாணம் கொண்டு வாரா.
ஏ பாட்டி வைத்து
கொண்டு வந்த வேளையில கல்லடுக்கி கட்டடுக்கி கட்டைக்கு மேல எல்லோ கூந்தலையும் அடுக்குவாராம்.
இலே கே வெள்ளடிக்கே
கூந்தலுக்கு மேல எல்லோ பிரேதம் அது தானு வைத்து ஏழு சுத்து தொண்டு வைத்து என்னவது செய்வாராம்.
எல்லோ ஏ ஒட்டு அரோ
அரிதருண வேளையில ஆனக்குட்டி ஐயர் மக அரும மக பாப்பாத்திய அடக்கவது செய்யுவாரா.
இலே மக பாத்தியே
செய்ததொரு வேளையில எண்ணி நல்ல இருவரத்தி ஏழு சுத்து தொண்டு போட்டா பரத்தி நல்ல இருவரத்தி இருவரத்தி அங்கே பத்து சுட்டு தொண்டு போட்டா.
இலே அருகி ஒட்டு ஐ ரெண்டே போட்டா ஐயா எரபரத்தே
சாமி பரத்தி நல்ல எருவர தேருவர் அங்கே பத்து சுத்து தொண்டு போட்டா.
பரத்தே தொண்டே போட்டா
ஐயா பத்து சுத்து தொண்டு இலையும்
தொண்டலை
அந்த யமகாலன் தூதன் வந்து
தூதன் வந்து
ஐயா துருத்தி போட்டு ஊதுதார. இந்த அரும மக பாப்பாத்திக்கு ஐயா மண்டையில தீ பிடித்து
ஏ பாபாஜி
முடித்து
ஐயா வான மட்டும் புகந்திடுமா. அவ அடிவயற்சியில் தீ பிடித்து ஏ அனல் பறந்து இருந்திடுமா. ஐயா கொண்டையில தீ பிடித்து அவதைக்கு கொழுந்து விட்டு இருந்திடுமா.
ஓடியா ஓடியா
அவ கால் மாட்டில் தீ பிடித்து அங்கே கருகி பணம் வியகுதையா.
ஐயோ
அங்கே பணம் இருந்து வியாகும்போ எங்க மாயாண்டி சுடலத்தேவோ
வாதே
ஏ சுடல
ஐயோ
இந்த சிவல பேரி சுடலை
ஐயா
அவ மாயானோ வாரவோ.
வாதே
ஐயா என்ன என்ன நடக்குதான் அங்கே மாயானோ அந்த நதியில் ஐயா கொண்டு வந்த தள்ளியா அங்கே என்ன என்ன செய்யுவா.
ஆனால் இலை அதை
ஐயா சிவல பேரி சுடல தேவோ அந்த மாயானோ அந்த நதியில அங்கே தலைமாடு வியகுமோ சுடல கால் மாட்ட இழுப்பா.
ஐயோ இலை வாதி
அங்கே கால் மாடு வியகுமோ சொடல தலைமாட்ட இழுக்கார ஐயா அதுதருண வேலையே அவ மண்டை ஓட்ட எடுக்கார இந்த சிவல பேரு சுடல தேவ அவ மாவு போல திங்கா அவ கரண்ட காலு இளம்பையில் ஐயா கரும்பு போல திங்கா ஐயா முட்டுக்காலு எலும்பையெல்லாம் அங்க முட்டுக்காலு எலும்பையெல்லாம் சொடல முறுக்கு போல கடிக்கா. தகதகதா ஏ சொடல ஐயா வங்கி கொண்டு குத்துதார இந்த கடப்போகத்தி சுடல தேவோ அந்த மாயானோ தன்னதில அவருக்கு இருக்கலாம் கட்டையில ஐயா இடம் இருந்து வேகுதையா அவருக்கு பூசரங்கட்டையில ஐயா வனம் இருந்து வேகுதப்பா இவருக்கு சவவாட பிணவாட ஏய் சந்தனம் போல் மணக்குதப்பா இவளுக்கு பிணவாட சவவா இந்த பேச்சு பேச்ச திருமகந்தான் அவருக்கு பிச்சி பூவ மணக்குதப்பா ஏ சந்தன கட்டையில உனக்கு சபம் இருந்து வியாகுதப்பா ஏ என் மகனே மாயாண்டி ஓடியா என் மகனே மாயாண்டி எங்க எந்த நோட வார்த்தை உம் மாயானந்தன்னதியில ஓடோடி வந்த என் சீவல பெரிய சுடல தேவம் காளமாடு வேகுமுன்னே சுடல கால் மாட்டை இருக்காரு.
ஆமா தெய்வா சரி.
கால் மாடு வேகுங்குள்ள சுடல தலை மாட்டை இழுக்காரு.
பதி பதி பொறுக்க முடியல, நேரம் ஆயிட்டு.
ஆஹ் அது மட்டும் இல்ல, என் சீவல பெரிய சுடல தேவம் மாயானந்தன்னதியில என்ன செய்கிறாரே ஆனா.
ஓய்.